இங்கே முருகப்பெருமானுக்கு காலையில் ஆண்டி கோலம் அதுக்கப்புறம் வரிசையாக ஒவ்வொரு அலங்காரமாக நடந்து ராஜ அலங்காரத்துக்கு வருவார் நீங்கள் பழனிக்கு வர்ற எல்லாரும் முருகனை பார்த்திங்களா பார்த்தீங்க எப்போ பார்த்தீங்க ராஜ அலங்காரத்தில் தானே பார்க்கணும் ஏன் காலையில் போனால் இல்லை இல்லை முருகனை ஆண்டியாக பார்த்து பார்த்தா அவர் நம்மளை ஆண்டி ஆக்கிட்டு வரோம் அதனால் அவர் ஆண்டியாக பார்க்கக்கூடாது ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையிலே எப்பொழுது பயம் வரும் அந்த பயம் போவதற்கு என்ன செய்ய வேண்டும் ரெண்டு விஷயம் ஒன்று நமக்கு அறிவில்லை அப்படின்னா பயப்படணும் ரெண்டு அறிவு இருந்தாலும் செல்வம் இல்லாவிட்டாலும் நாம் அஞ்ச வேண்டும் இந்த அறிவும் செல்வத்தையும் ஒன்றாக நமக்கு தரக்கூடிய தெய்வமாக வீட்டிருக்கக்கூடிய கடவுள் இங்கே விளங்கக்கூடிய ஞான பண்டாரமாகிய முருகப்பெருமான்